ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். சனியின் சூட்சமங்கள் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொளியை வெளியிடுகின்றேன். பஞ்சபூத கிரகங்களுள் சனி ஆகாய கிரகம். எந்த கிரகத்திற்கும் இல்லாத சிறப்பு சனிக்கு உண்டு. எந்த கிரகத்திற்கும் அடுத்தடுத்த ராசிகள் ஆட்சி வீடாக அமையப்பெறவில்லை. சனி ஒருவருக்குத்தான் அமைந்திருக்கிறது. மகரம் என்ற ஒரு நிலராசிக்கும் கும்பம் என்ற ஒரு காற்று ராசிக்கும் அதிபதியாக இருப்பவர் சனி. கிரகத்தன்மைகளுள் சனி ஒரு உபய கிரகம். உபயத்திற்கு சரம் அற்பம், உபயத்திற்கு ஸ்திரம் தீர்க்கம், உபயத்திற்கு உபயம் மத்திமம் என்ற விதிப்படி சனி சரராசிகளிலே அற்பமான பலனை தருவார் என்றும், ஸ்திர ராசிகளில் தீர்க்கமான பலனை தருவார் என்றும், உபய ராசிகளிலே மத்திமமான பலனை தருவார் என்றும் பொது விதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் ஆராய்ந்து பார்த்தோமேயானால் மேஷம், கடகம், துலாம், மகரம் என்ற இந்த நான்கு சரராசிகளிலே சனி அற்பமான பலனை தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேஷத்திலே சனி நீசம் பெறுவதால் அங்கே அவர் சிறப்பான பலன்களை தரமாட்டார். வலிமை பெற்ற கிரகங்களுடைய இணைவோ சுபகிரக பார்வையோ பெற்ற சனி மேஷத்திலே விதி விலக்காக நற்பலன்களை செய்வார். மற்றபடி மேஷத்திலே சனி சிறப்பான பலன்களை தருவது கிடையாது. அடுத்த சரராசியான கடகத்திலே சனி பகை பெறுகிறார். இங்கேயும் சொற்பமான பலனையே சனி வழங்குவார். விதி விலக்காக சுக்கிரனுடைய இணைவையோ பார்வையையோ கடகத்தில் இருக்கக்கூடிய சனி பெற்றால் இங்கேயும் நற்பலன்களை சனி செய்வார். அடுத்த சரராசியான துலாம் ராசியிலே சனி உச்சம் பெறுவார். உச்சம் பெற்ற கிரகங்கள் ஆட்சி பெற்ற கிரகங்கள் நன்மையே செய்யும் என்ற விதிப்படி உச்சம் பெற்ற சனி துலாம் ராசியில் அமர்ந்து உச்சம் பெற்ற சனி போதுமான அளவிற்கு நற்பலன்களை அந்த ஜாதகர்களுக்கு செய்து விடுவார். இருப்பினும் சனி துலாம் ராசியில் உச்சம் பெற்று உடன் ஆட்சி பெற்ற சுக்கிரன் இருந்தாலும் அல்லது மேஷத்திலே சுக்கிரன் அமர்ந்து தன்னுடைய சமசப்தம பார்வையை சனிக்கு கொடுத்தாலும் இங்கே சனி உச்சபட்ச நற்பலன்களை அந்த ஜாதகருக்கு வழங்கிவிடுவார். ராஜயோக பலன்களை வழங்கி விடுவார்.
இது போன்ற அமைப்பிலே பிறந்தவர்களுடைய வாழ்க்கையிலே வீழ்ச்சி ஏற்படாது என்று மூல நூல்களிலே குறிப்பிருக்கிறது. சனி துலாம் ராசியில் உச்சம் பெற்று உடன் சுக்கிரன் அமர்ந்தாலோ அல்லது சனி சுக்கிரனுடைய பார்வையை பெற்றாலோ சிறப்பான ராஜயோகங்களை அந்த ஜாதகர் அனுபவிப்பார். அடுத்த சரராசியான மகர ராசியிலே சனி ஆட்சி பெறுவார். ஆட்சி பெற்ற சனி போதுமான அளவிற்கு நற்பலன்களை தனித்து அமர்ந்தாலே செய்து விடுவார். இருப்பினும் உடன் உச்சம் பெற்ற செவ்வாய் மகரத்திலே அமைந்தாலோ அல்லது சனி தன்னுடைய நட்பு கிரகமான புதனுடைய இணைவை மகர ராசியிலே பெற்றாலோ உச்சபட்ச நற்பலன்களை சனி அங்கே வழங்கி விடுவார். மேலும் ஒரு ராசியிலே அந்த வீட்டுக்குரிய உச்சனும் ஆட்சி கிரகமும் அமைவார்களே ஆனால் அந்த ஜாதகம் பலம் பொருந்திய ஜாதகம் என்றும், மற்ற எந்த ராசியில் ஒரு கிரகம் நீசம் பெற்றிருந்தாலும் அந்த கிரகமும் நீச பங்கமாகி ராஜயோகத்தை செய்யும் என்றும், இந்த அமைப்பு அந்த ஜாதகத்திலே உள்ள மற்ற தோஷங்களை நீக்கும் என்றும் ஜோதிட மூல நூல்களில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று சனி ஆட்சி பெற்றாலும் சரி, துலாம் ராசியில் சனி உச்சம் பெற்று உடன் சுக்கிரன் ஆட்சி பெற்றாலும் சரி, சிறப்பான பலன்களை சனி அந்த ஜாதகர்களுக்கு செய்து விடுவார். அடுத்து உபயத்திற்கு ஸ்திரம் தீர்க்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஸ்திர ராசிகளிலே சனி அமையும் பொழுது தீர்க்கமான பலன்களை செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் ஆராய்ந்தோமேயானால் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த 4 வீடுகளும் ஸ்திர வீடுகள். இங்கே அமைந்த சனி தீர்க்கமான பலன்களை தருவார் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் சிம்மத்திலே பகை பெறுவார் சனி. குருவினுடைய பார்வையோ இணைவோ சிம்மத்திலே சனிக்கு கிடைத்தால் சனி அங்கே உச்சபட்ச நற்பலன்களை செய்வார். மற்றபடி சிம்ம ராசியிலே தனித்து அமைந்த சனி அவ்வளவு நற்பலன்களை செய்ய மாட்டார். அடுத்து விருச்சக ராசியிலும் பகை பெறுவார் சனி. விருச்சக ராசியிலே சனி சுக்கிரனுடைய பார்வையையோ இணைவையோ பெற்றால் சிறப்பான பலன்களை தருவார். தனித்து அமர்ந்த சனி விருச்சக ராசியிலே தனித்து அமைந்த சனி அவ்வளவு நற்பலன்களை தரமாட்டார்.
ரிஷப ராசியிலே சனி நட்பு பெறுகிறார். அங்கே உடன் ஆட்சி பெற்ற சுக்கிரன் அமைந்தால் உச்சபட்ச நற்பலன்களை சனி வழங்கி விடுவார். மற்றபடி அங்கே தனித்து அமைந்தால் கூட தீர்க்கமான பலன்களை சனி தருவார் என்றே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து கடைசி ஸ்திர ராசியான கும்பம். கும்பம் சனிக்கு மூல திரிகோணம் மற்றும் ஆட்சி வீடு. கும்பத்திலே முதல் 20 பாகை, முதல் 20 டிகிரி மூலத்திரிகோண பலத்துடனும் கடைசி 10 பாகை 10 டிகிரி ஆட்சி பலத்துடனும் இருப்பார் சனி. மூலத்திரிகோண பலம் என்பது ஆட்சி பலத்திற்கு சற்று கூடுதலான பலம், உச்ச பலத்திற்கு சற்று குறைவான பலம். ஆக மொத்தத்தில் ஆட்சி பலத்திற்கும் உச்ச பலத்திற்கும் இடைப்பட்ட ஒரு நிலை மூலத்திரிகோண நிலை. கும்பராசியில் சனி தனித்து அமைந்தாலே தீர்க்கமான பலனை, சிறப்பான பலனை அந்த ஜாதகருக்கு வழங்கி விடுவார். கும்பத்தில் அமைய பெற்ற சனி புதனோடு இணைந்தால் இன்னும் சிறப்பான பலன்களை தருவார். அந்த ஜாதகர் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் படிப்படியான வளர்ச்சிகளை வாழ்விலே அடைந்து ஒரு உன்னத நிலைக்கு சென்று விடுவார். அடுத்து உபய ராசிகள். உபயத்திற்கு உபயம் மத்தியமமான, அதாவது நடுத்தரமான பலன்களை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 ராசிகளும் உபய ராசிகள். இந்த 4 ராசிகளிலேயுமே சனி நட்பு பெறுகிறார். இங்கே அமையப்பெற்ற சனி நடுத்தரமான நற்பலன்களை அந்த ஜாதகர்களுக்கு வழங்கியே தீருவார். பொதுவாக சனி லக்னத்திலிருந்து 8ஆம் வீட்டில் அமைய பெற்றால் அந்த ஜாதகர்களுக்கு ஆயுள் விருத்தியை ஏற்படுத்துவார், ஆயுளை நீட்டித்து தருவார். மற்றபடி வேற எந்த நற்பலன்களையும் சனியினிடத்திலே எதிர்பார்க்க முடியாது என்ற குறிப்பு மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சந்திரனுக்கு 8ஆம் வீட்டிலே சனி அமைவது அவ்வளவு சிறப்பாக சொல்லப்படவில்லை. சந்திரனுக்கு 8ஆம் வீட்டிலே சனி அமைந்தால் அந்த ஜாதகர் அவமானங்களை சந்திப்பார், துன்ப துயரங்களை தூக்கி சுமப்பார் என்றே சொல்லப்பட்டிருக்கிறது மூல நூல்களிலே. சந்திரனுக்கு 2ஆம் வீட்டிலே பஞ்சபூத கிரகங்கள் அமைந்தால் அது சுனபா யோகம். சந்திரனுக்கு 2ஆம் வீட்டிலே சனி அமைய பெற்றால் எது போன்ற பலன்களை தருவார் என்று மூல நூல்களிலே பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோமனார் தனக்கிரண்டிற் சனியுரிர் சுனபா யோகம், தாமிதமாம் உன் தந்தையார் சிதத்தனங்கள் இல்லை, காமுறு சிறுவன் தானும் காசினிக்கரசனாகி தாமிகு தனங்கள் தேடி தகுதி பெற்றிடுவன் தானே தாமே என்ற பாடல் மூல நூல்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சந்திரனுக்கு இரண்டாம் வீட்டிலே சனி அமைய பெற்றவர்கள் தந்தையின் மூலம் எந்த விதமான நற்பயன்களையும் அடைய மாட்டார்கள், தந்தையின் மூலம் செல்வம் அவர்களுக்கு கிடைக்காது என்றும், காமுறு சிறுவன்தானும் காசினிக்கு அரசனாகி தாமிகு தனங்கள் தேடி தகுதி பெற்றிடுவன் தானே. இது போன்ற அமைப்பிலே பிறந்தவர்கள் தனக்கான தகுதியை தாங்களே பெற்றுக்கொள்வார்கள், தனக்கான செல்வத்தை தாங்களே தேடிக்கொள்வார்கள், அவர்கள் அரசனைப் போல் வாழ்வார்கள் என்று குறிப்பு மூலநூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே சனி சந்திரனுக்கு இரண்டாம் வீட்டில் அமைவது சிறப்பு. அடுத்து சனி சந்திரனுக்கு கேந்திரங்களிலே அமைந்து ஆட்சி உச்சம் பெற்றால் அது பஞ்சமகா புருஷ யோகங்களுள் ஒன்றான சசயோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சசயோகத்திலே பிறந்தவர்கள் நல்ல செல்வம், செல்வாக்கு, தனம், புகழ், வாகனம், சொத்துக்கள், நல்ல கல்வி இவைகளை பெறுவார்கள் என்ற குறிப்பு மூல நூல்களிலே இருக்கிறது. இந்த சனி செவ்வாயோடு இணைந்து ஒரு ராசியில் இருப்பது அவ்வளவாக நற்பலன்களை தரும் என்று சொல்லப்படவில்லை. இந்த அமைப்பிலே யாரேனும் ஒருவர் ஆட்சியோ உச்சமோ பெற்றால் சிறப்பான பலன்களை ஏற்படுத்துவார்கள். மற்றபடி செவ்வாயும் சனியும் ஒரு ராசியிலே இணைந்தார்களேயானால் அந்த ஜாதகர்கள் பிறரை துன்புறுத்தி இன்பம் காண்பார்கள் என்ற குறிப்பு மூல நூல்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சனி சூரியனோடு 5 பாகைக்குள் இணைவது சிறப்பல்ல. சனி ஆயுள் காரகன், ஆயுளுக்கு காரகத்துவம் வகிக்கின்ற கிரகம். இந்த சனி சூரியனோடு 5 பாகைக்குள் இணைந்து அஸ்தங்கப்படுவாரேயானால், தன்னுடைய பலத்தை இழப்பாரேயானால், சனி அந்த ஜாதகருக்கு ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்துவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. மற்ற ராசிகளிலே சூரியனோடு 5 பாகைக்குள் இணைந்தால் ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சனி மேஷத்திலே 10 பாகைக்குள் இணைந்தாலே ஏற்படுத்துவார் ஆயுள் பங்கத்தை. காரணம், மேஷத்திலே சூரியன் உச்சபட்ச பலத்தோடு உச்ச பலத்தோடு இருப்பார், உச்சம் பெற்றிருப்பார். சனி அங்கே நீசம் பெற்று தன்னுடைய வலிமைகளை இழந்து விடுவார். ஆகவே மேஷ ராசியில் மட்டும் சனி சூரியனோடு 10 பாகைக்குள் இருந்தாலே ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்துவதற்கு அதிகமான வாய்ப்பு உள்ளது. பகலிலே பிறந்தவர்களுக்கு சூரியன் தந்தை காரகன் என்றும், இரவிலே பிறந்தவர்களுக்கு சனி தந்தை காரகன் என்றும் குறிப்பு மூல நூல்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சாதகலங்கார நூலிலே கிரக தேவதை என்ற தலைப்பிலே பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆன குரு வெள்ளி அயனாகுமே, வான இந்தும் புதனும் மாயனாம், பானும் சேயும் சிவனெனப் பண்ணுவா மான அந்நிய தேவதை மந்தனே என்ற பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடல் எதை குறிப்பிடுகிறது என்றால், அயன் என்று சொல்லப்படுகிற பிரம்மா குருவிற்கும் சுக்கிரனுக்கும் தேவதை என்றும், மாயோன் என்கிற விஷ்ணு இந்து என்று சொல்லப்படுகிற சந்திரனுக்கும் புதனுக்கும் தேவதை என்றும், சூரியன் செவ்வாய் என்ற இரு ஆண் கிரகங்களுக்கு தேவதை சிவன் என்றும் சொல்லப்படுகிறது. சனிக்கு தேவதை அந்நிய தேவதை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று முக்கியமான தெய்வங்களான பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களுடைய பெயர் குறிப்பிடப்பட்டுவிட்டது. 6 கோள்களை இவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். சனி அந்நிய தெய்வத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக இந்த பாடல் உணர்த்துகிறது. அன்பர்களே, இப்பதிவிலே சனியினுடைய சில சூட்சமங்களை பற்றி கண்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.